இங்க முத்தழகு ஸ்வேதாவை எப்படியும் வளகாப்புக்கு ஒத்துக்க வச்சிடணும்னு சொல்லி ஸ்வேதா கிட்ட பேசுறதுக்காக அவங்க ரூமுக்கு போறாங்க. அங்க ஸ்வேதா ரூம்ல பயங்கர டென்ஷனா இருக்காங்க. அங்க போன முத்தழகு ஸ்வேதா கிட்ட உங்க வளகாப்புக்கு என்ன கலர்ல எல்லாம் வளையல் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஸ்வேதா பயங்கர கோவமா, எனக்கு வளகாப்பே நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு வளையல் வாங்குறத பத்தி பேசுறீங்க, என்னோட வளகாப்புக்கு உண்டான ஏற்பாடை செய்ய நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே முத்தழகு, ஏதோ ஒரு கோவத்துலதான் ஸ்வேதா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, உங்க வயித்துல வளர்ற குழந்தைக்காகவாவது கண்டிப்பா இந்த வளகாப்புக்கு நீங்க ஒத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க முத்தழகு. இங்க அஞ்சலிய பார்க்க வந்த விமல் அஞ்சலி கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. உனக்கு உதவி செஞ்ச என்ன நீ டீல்ல விட்டுட்ட பாத்தியா, எனக்கு தரேன்னு சொன்ன ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை உடனடியா குடு, இல்லன்னா இப்பவே பூமி கிட்ட உன்னை பத்தின உண்மையை போய் சொல்லிருவேன்னு மிரட்டி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. விமல் உண்மையை சொல்லிருவானோ அப்படின்னு பதறி போன அஞ்சலி விமல் கேட்ட ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை உடனடியா குடுக்குறாங்க. நான் காசை வாங்கிட்டல, இனி இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அஞ்சலி. அந்த சமயம் அங்க போன முத்தழகு விமலை காசோட கையும் களவுமா பிடிக்கிறாங்க. எதுக்காக அஞ்சலி உனக்கு இவ்ளோ பணத்தை கொடுத்திருக்கா, நீ எதுக்கு அஞ்சலி கிட்ட இருந்து காசை வாங்கின, உண்மையை சொல்லலனா எங்க வீட்டுல இருந்து பணத்தை திருடிட்டு போறேன்னு சொல்லி உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க முத்தழகு. அப்புறம் முத்தழகு பயங்கரமா விமலை அடிக்கவே பயந்து போன விமல் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சு அஞ்சலியை பத்தின உண்மையை உளறிடுறாரு. அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள வரணும்ன்றதுக்காக நான் தான் பொய் சாட்சி சொன்னேன் அப்படின்ற உண்மையை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கும் பூமிக்கும் நடந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பொய்யான ரெஜிஸ்ட்ரேஷன், பூமியை பொய் சொல்லி ஏமாத்தி தான் இந்த அஞ்சலி கல்யாணம் பண்ணிருக்கா அப்படின்ற விஷயத்த முத்தழகு கிட்ட சொல்றாரு விமல். விமல் சொன்னதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க முத்தழகு. இந்த விமலை அப்படியே விட்டா கண்டிப்பா இந்த அஞ்சலியும் விமலும் இந்த உண்மையை மூடி மறைச்சிருவாங்க. அதனால இந்த விமல் என்கிட்ட உண்மையை சொன்ன மாதிரியே கோர்ட்ல ஆதாரத்தோட இந்த உண்மையை சொன்னானா கண்டிப்பா அஞ்சலி அந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க முத்தழகு.